அப்படி என்ன புதுமையான விஷயங்கள்லாம் செய்றீங்க?
அன்னன்னைக்கு இருந்தா போதும்.
கடையில் ஆர்டர் பண்ணுவாங்க சார். கரெக்டாக கடையில் ஆர்டர் பண்ணுவாங்க. இந்த கடையில் இது கிடைக்கும்னு கரெக்டாக ஆர்டர் பண்ணுறது தான் அவங்க புதுமையாக செய்கிற விஷயமே சார். ஒரு ஆண் ட்ரெஸ் எடுக்க போகும்போது எவ்வளோ நேரம் ஆகும்? பத்து நிமிஷத்தில் எடுத்துருவான். ஒரு பெண் ட்ரெஸ் எடுக்க எவ்வளோ நேரம் ஆகும்? மூணு மணி நேரம் இருந்தாலும் கடையை விட்டு வெளியே வராத ஆள் ஆண்களா பெண்களாப்பா? அதுலேயும் சில பெண்கள் இருக்கு, இந்த பார்டரு அந்த சேரீல இருந்தால் நல்லா இருக்கும், வெட்டி வச்சு தைக்கி அங்கேயே உட்காந்து. இந்த பூவு அதுல இருந்தா நல்லா இருக்கும், பிச்சு ஒட்டு. உலகத்திலேயே ஒரு மனுஷனுக்கு செலவைக்கணும்னா யாருக்கு தெரியுமா வைக்கணும்? அந்த ஜவுளி கடையில வேலை பார்க்குறான் அந்த பையனுக்கு தான் சார் உலகத்திலேயே செலவைக்கணும். ஐம்பத்தெட்டு புடவை எடுத்து போயிட்டு ஒன்று கூட நல்லாவே இல்லை. நான் ஒரு ஒருத்தர் கேட்டேன், ஏன்னா ஐம்பத்தெட்டு புடவை எடுத்து போட்டிருக்கு, நீ கொஞ்சம் கூட வருத்தமே படாமல் நிற்கிறியாங்களேன். மூணு மணி நேரம் தான் சார் என்ன கஷ்டப்படுது. முப்பது வருஷம் ஆச்சு அவன் புருஷன் கல்யாணம் பண்ணி, அப்படியே நிற்கிறாரு பாருங்க. நடக்குதா இல்லையாங்க? உண்மையா சொல்ல போனா ஆண்களை டார்ச்சர் பண்றது அவங்க தான்.
நாங்க அந்த விலை உயர்ந்த புடவை எடுக்கிறோன்ற உங்க கற்பனை கதைக்கே கூட வரலாம். அப்படி எடுத்து வச்சாலுமே எந்த பொண்ணாவது ஆறு மணிக்கு எழுந்து நல்லா அந்த புடவையெல்லாம் கட்டிக்கிட்டு மேக்கப் போட்டுக்கிட்டு கம்முன்னு வந்து உட்காந்துட்டு இருக்காங்களா? அன்னைக்கும் அதே பழைய நைட்டி, அதே பழைய புடவை, அதையே கட்டிக்கிட்டு கா-, சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு, வீட்டுக்கு தேவையான விஷயத்த, பண்டிகையை மறந்து உங்களுக்காக உழைக்கிறது யாரு? பெண்கள் நாங்க தானே.
எனக்கு தெரிஞ்சு எத்தனையோ தொழிலாளர்கள் தீபாவளி முன்னாடி பண்டிகைக்கு முன்னாடி ஓட்டி பார்ப்பாங்க தெரியுமா சார்? உங்களுக்கு வந்து பதினாறு மணி நேரம் வேலை பார்ப்பாங்க. எதுக்காக? தான் பொண்டாட்டி பிள்ளை நல்லா இருக்குன்னு சொல்லி தான் ஓட்டி பார்த்து தன் குடும்பத்தை காப்பாத்துங்க ஆண்களை சார்.